இல்லை, வீட்டில் கண்ட காட்சிங்க சாமி.
வீட்டில்
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐயா, சிவமகா வாலைச்சித்தர் ஐயா, அகத்திய பெருமாளை விஸ்வாமித்திர ஐயா நன்றி தெரிவித்துக் கொள்கிறேங்க ஐயா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தவத்தில் இருக்கிற பார்த்தீங்க விநாயகர் வந்து ஒரு சைடு கண்ணை திறந்தாருங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கண்ணு தெ திறந்தாருங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா மஞ்சளாக தெரிஞ்சுதுங்க.
கண்ணு மஞ்சளாக இருந்ததா, அவர் மஞ்சளாக இருந்ததா?
இல்லை, கண்ணு மஞ்சளாக இருந்தாங்க. யானைக்கெல்லாம் ஒவ்வொரு யானைக்கெல்லாம் எப்படியும் கண்ணு மஞ்சளாக இருக்குங்க, அந்த மாதிரி கண்ணு மஞ்சளாக காட்டினாங்க.
ம்.
அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வந்திருந்தாங்க.
மாமா.
ஆமாம் அப்பா,
ஆ சரி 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 சரி.
அவங்க வந்திருந்தாங்க. உத்தராச்சலம் கோட்டை போட்டிருந்தாங்க. அப்புறம் சிவநாமம் போட்டு மூணு ஓட்டு வச்சுருந்தாங்க.
ம்.
அப்புறம் அவங்க நேர் பின்னாடி சிவன் போட்டோ வச்சுருந்தாங்க.
சிவபெருமானோட போட்டாவா?
போட்டோ பின்னாடி இருந்துங்க.
உங்கள் வீட்டில் இருந்தால் எங்கள் காட்சியில் தெரிஞ்சதா?
காட்சியிலையும் தவத்தில் இருக்கிற போது காட்சியிலையும்.
ஆ.
அப்புறம் வாழை தேவி அம்மா ரெண்டு நாளாக தொடர்ந்து வந்தாங்க, காட்சியில் இருந்தாங்க.
ம்
அப்புறம் வாழை தேவி அம்மா மடியில் வந்து அந்த லட்சுமி அம்மா வந்து அதில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க மடியிலைங்க உட்காந்துட்டு அதுலேருந்து காசு அப்படியே தங்க காசெல்லாம் கீழே கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு காட்சிங்க.
ம்.
அப்புறம் இன்றைக்கி காலையில் தவத்தில் இங்கே இருக்கிற போது கமண்டம் ஏந்திட்டு தாடி விட்டுட்டுங்க, உத்தராச்சலம் மாலை போட்டுங்க.
சரி சரி.
உடம்பு மட்டும் ஒரு மஞ்சள் கலரில் இருக்குங்க ஐயா அவங்க உடம்பு.
ஒரு முனிவர் வராரா?
ஆமாங்க ஐயா, முனிவர் வராருங்க.
உடம்பு மஞ்சள் கலர்லையா இருக்குது?
ஆரஞ்சு கலர் இல்லைங்க ஐயா, அந்த போர்டில் இருக்குதுங்க அந்த மாதிரி கலர் இல்லைங்க.
ஆரஞ்சு கலரில் இருக்கா?
ஆமாங்க, ஆரஞ்சு கலரில் இருக்குங்க.
சரி, அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம்.
சரிங்க.
யார்கிட்ட கே யார் யாருனாலும் சொல்லட்டும், விஸ்வாமித்திர மகரி சொல்லணும்னாலும் சொல்லட்டும். சரி சரி. ஜீரோ ஜீரோக்குள்ளே போயிடுச்சு,
ஆமாம், ஜீரோக்குள்ளே ஜீரோக்குள்ளே போயிடுச்சு.
அதனால தான் எல்லாம் தெரியுது.
ஆமாங்க.
உயர்வாக நீர் கண்ட காட்சியை ஒவ்வொன்றாக விளக்குகிறேன்.
சரிங்க.
முதலில் விநாயக பெருமானின் ஒரு கண் திறந்ததைப் போல் கண்டாயல்லவா?
ஆ
அப்பொழுது ஒரு பதினெட்டு படிநிலைகளை கண்டவன் சித்தனாகிறான் என்பதைப் போல் உனது முதல் நிலையை நீ கடந்ததால் ஒரு கண்ணை திறந்து உனக்கு பார்த்ததைப் போல் தோன்றியது.
சரிங்க. சரி சரிங்க.
அவர் இரண்டு கண்களையும் திறந்து வைத்து கொண்டுதான் இருக்கிறார்.
சரி.
உன் நிலை மாறும் பொழுது தெய்வம் தோன்றும் என்பதால், உன் மூலாதார சக்கரம் இயக்கப்படுகிறது என்பதால், இயக்கம் தொடங்கும் பொழுது ஒரு கண் திறந்ததைப் போலும்,
ஆ சரி சரிங்க. சரிங்க.
மற்றும் இயக்கம் ஆரம்பித்து விட்ட பொழுது இரண்டு கண் திறந்ததைப் போலும் உனக்கு தோன்றியது.
சரிங்க.
அதன் பின்பு அவர் கண்கள் மஞ்சள் நிறமாக கண்டாயல்லவா?
ஆ
அது உனக்குள்ளே இருக்கும் திரை நிலைகள், இன்னும் முழுமையாக அகலாத சூட்சம நிலைகள்.
சரிங்க. ஆ சரிங்க.
நீ இன்னும் காலங்களில் வாலை சித்தனையும் அகத்திய பெருமானையும் நோக்கி தவம் செய்ய செய்ய அத்திரை நிலைகளும் அகண்டு விநாயகப் பெருமான், நீ கண்ட விநாயகப் பெருமான் கருநிறத்தில் இருந்தாரா?
ஆமாம். சரி. ஆமாம், கர்நாடகா சிலை கர்நாடகா சிலை தான்.
அந்த விநாயகப் பெருமான் பொலிவுடன் தோன்றுவார், ஒற்றை கை தாமரையுடன்.
சரி.
அது எப்பொழுது நிகழும் என்றால், இவர்களை நீ நோக்கி தவம் புரிய புரிய அந்நிலைகள் அந்நிலைகள் உனக்கு நிகழும்.
ஆ சரி. சரி.
உன் தடை நிலைகள், நீங்கள் ஏதோ தடைநிலைகள் என்றால் ஏதோ பெரும் தவறு செய்துவிட்டாய் என்ற அர்த்தம் அல்ல. அனைவருக்கும் அனைவருக்குமே இருக்கக்கூடிய தடைநிலைகள்தான்.
சரி.
அதை கடந்து வந்தால்தான் நீ பரமாத்மாவை காண முடியும்.
சரி.
அந்நிலையிலே அத்தடை நிலைகள் உன் தவ பலனினால் விலகும்.
சரி.
அதனால் அது அது ஒரு திரை நிலை.
சரி.
அதுதான் மஞ்சள் ரூபத்தில் உனக்கு காண்பிக்கப்பட்டது.
சரி.
பிறகு என்ன கேட்டாய்?
பிறகு அதை வாழை தேவியம்மா வந்து காட்டினாங்க. மறுசன்னைக்கு வந்து அவங்க மடியில் லட்சுமி ஆ சித்திரம்மா வந்து ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாம் சித்திரம்மா வந்து
சித்தர் சித்தர் அம்மா தோன்றினாள். பிறகுதானே வாழை தேவி தோன்றினாள். மா நான் மாற்றி கூறுகிறேனா நீ மாற்றி கூறுகிறாயா?
இல்லை, நான் தான் மாட்டி கூட்டிட்டுங்க. ரெண்டாவது வந்து அந்த அம்மா தான் வந்தாங்க.
ம் வந்து என்ன சொன்னார்கள்?
வந்து ஒன்றும் சொல்லலைங்க, கண்ணில் காட்டினாங்க.
ம்
உத்திராச்சலம் மாலை போட்டிருந்தாங்க, சிவனை போட்டு வச்சுருந்தாங்க. அவங்க நிற்கிற நேர் பின்ன சிவபெருமாள் போட்டால் தெரியுதுங்கண்ணே.
அவர்களுக்கு பின்னால் சிவபெருமான் தெரிந்தார். மூலாதார சக்கரம் இயங்கத் தொடங்கி அடுத்த சக்கரத்தின் நகர்வு வரும்பொழுது சக்தி தேவியின் முகம் உனக்கு தென்பட்டது.
சரி. சரி. சரி.
சக்தி தேவியின் ரூபம்தான் அவர்கள் தெரிந்ததின் ரூபம்.
சரி.
அவர்கள் என்ன உணர்த்தினார்கள் என்று நன்றாக யோசித்து பார்த்தால்,
சரி.
சித்தனே, உன் தொடக்க நிலையை நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். இவ்வாறே நீ தொடர்ந்தால் எனக்கு பின்னுள்ள பரமாத்மா உனக்கு தெரியும் என்றே உரைத்திருக்கிறார்.
சரி. சரிங்க.
புரிகிறதா, புரியவில்லையா?
பு புரிஞ்சுதுங்க புரிஞ்சு.
அதனால் உன் நிலையை நீ தொடர்க.
சரிங்க.
நீ சரியான வழியில் சரியான பாதையில் வாலை சித்தரின் அறிவுரைகளாலும் நீ பின்பற்றிய நெறிமுறைகளாலும் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய்.
சரிங்க.
அதனால் உனக்கு மூலாதாரத்தின் நாயகன் விநாயகப் பெருமான் காட்சி தந்துவிட்டான்.
சரி.
அங்கு சிறு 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 திரைநிலைகள் உள்ளது, அதை எண்ணி கலங்க வேண்டாம்.
சரி.
சக்தியாகிய இயக்கத்தின் சக்தியாகிய நான் உனக்கு துணை நிற்கிறேன்.
சரிங்க.
இயக்கம் எந்த தடையும் இல்லாமல் இயங்கும்.
சரி.
அதனால் இவ்வியக்கத்தை தொடர்க. இவ்வியக்கத்தை தொடர்ந்தால் நீ பரமாத்மாவை காணலாம் என்பதை சூட்சமமாக உரைத்திருக்கிறார்.
சரிங்க.
பிறகு என்ன கண்டாய்?
வாழை தேவியம்மா
வாழை தேவியை தனியாக கண்டாயா, லக்ஷ்மி தேவியுடன் கண்டாயா?
தனியாக ஃபஸ்ட் ஃபஸ்ட் அன்னைக்கு தனியாக கண்டனுங்க. ரெண்டாவது அன்னைக்கு வந்திருந்தாங்க. வந்து லட்சுமி அம்மா வந்து உட்காந்தாங்க, அவங்க மடியில் உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு தங்க காசெல்லாம் அப்படியே கீழே கொட்டுறாங்க.
அதுதான்.
சரி.
வாழை தேவியை கண்டவுடன் நீ போகும் பாதை சரி, நீ தவம் ஏற்றும் நிலையும் சரி, நீ கோலேற்றும் நிலையும் சரி, வாழை சித்தரை நினைத்து அமரும் நிலையும் சரி என்பதற்கான ஊர்ஜிதம்தான் வாழை தேவி.
சரி. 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 சரி.
வாழை தேவி திரிபுர சுந்தரியாக உனக்கு காட்சியளித்ததின் பலன் என்னவென்றால், இன்னும் அமைதியாக உன் தவத்தை புரிவாயாக.
சரி.
சரி.
மனம் சஞ்சலம் இல்லாமல், மனம் படகு போல் ஆடாமல்.
சரி. சரி.
நீ சொன்னாயே பூஜ்ஜியத்துக்குள் பூஜ்ஜியம் சென்றது என்று, அதற்காகத்தான் உனக்கு இப்படிநிலைகளை பூஜ்ஜியத்தின் வடிவிலே பூஜ்ஜியத்திற்கு முன்னால் போடும் எண்களின் எண்களின் எண்ணிக்கை எவ்வாறு பெருகுகிறதோ அதைப்போல் உன் வாழ்வும் பெருகும் என்ற நிலையிலே வாழைதேவி உனக்கு காட்சி கொடுத்தார்.
ம் சரி. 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 சரி.
அதைப்போல் அவர் உள் கருத்து உரைப்பது என்னவென்றால், இந்நிலைகளிலே நீ சென் செல்வாயானில் உனக்கு அனைத்து லக்ஷ்மி கடாட்சங்களும் உன்னை நாடி வரும் என்பதை உரைப்பதற்கான நிகழ்வுதான் கீழிருந்து மேல் நடந்த நிகழ்வு.
சரி. சரி. சரி.
வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிறதா?
வேறு எது காலையில் இங்கே தவத்தில் இருக்கிற போது கமண்டலில் ஏந்திட்டுங்க, தாடி விட்டுட்டுங்க, உடம்பு மட்டும் மஞ்சள் கலரில் இருக்குதுங்க ஐயா.
ம்.
உத்தராச்சலம் மாலை போட்டிருந்தாங்க.
உடல் மஞ்சளாக உள்ளதா?
ம
உடல் வந்து
ஆடை மஞ்சளாக உள்ளதா?
இல்லை உடலுங்க.
உடல் ஃபேண்டா கலரில் இருந்தது, அந்த சிவப்பு கலரில் என்ன?
இல்லை அந்த
என்ன செய்தார்?
அகத்தி அகத்தி பெருமாள் இருக்கிறாருங்க அந்த போட்டாவை.
பின்னாடி
அது ஆடை. உடல் மஞ்சளாக இருந்ததா, ஆடை மஞ்சளாக இருந்ததா?
உடல் மஞ்சளாக இருந்ததுங்க ஐயா. உடல்
ஆடைதான்.
என்ன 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 சொன்னார்?
இல்லை ஒன்றும் சொல்லலைங்க, கண்ணுக்கு மட்டும் காட்டினாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா சரி
உன்னை உன்னை விட்டு நவகிரகங்களில் உள்ள ராகு ஆனவர் விலகிவிட்டார் என்பதே அதன் அர்த்தம். அதற்காகத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், உடல் மஞ்சளாக இருந்ததா ஆடை மஞ்சளாக இருந்ததா என்று.
அகத்திய உட உடலுங்க ரோஸ் கலர் நினைக்கிறேங்க ஐயா. ரோஸ் கலர்
மஞ்சள் வேறு,
ரோஸ் கலரில் நினைக்கிறேங்க.
ரோஜா நிறம் வேறு.
நான் அகத்திய பெருமாள் தான் சரி காட்டினாரன்னு நினச்சேன்.
தெளிவாக தெளிவாக உரைத்தால்தான் சரியான பதில் வரும்.
ரோ ரோஸ் கலர் தாங்க, ரோஸ் கலர்.
மாற்றி மாற்றி உரைத்தால் அது மஞ்சள் நிறம்.
ஆமாம், ரோஸ் கலர் தாங்க.
அது அகத்தியருக்கு பின்னாடி இருக்கிற நிறம்
ஓ, ரோஸ் கலர்னால் ரோஜா பூ மாதிரி இருந்தது. இந்த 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 மாதிரி இருந்தாரா?
அரளி அரளி பூக்களின் நிறம்தான் நீ கூறும் நிறம். அரளிப்பூ கலரிலா கண்டாய்?
இல்லை அரளிப்பூ கலர் இல்லைங்க ஐயா.
பிறகு
அவர் வந்து துணி போட்டுக்கிறாங்க, துண்டு.
ஃபேண்டா கலரா?
ஆமாங்க.
அந்த இருக்க
குருவே, எனக்கு ஞானம் பத்தவில்லை, அது என்ன நிறம் என்று கேட்டு சொல்லவும்.
ஆ இந்த கலர் தான், இந்த கலர் தான்.
அந்த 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 இருக்குல்ல, அந்த போர்டில் உள்ளது, போர்டில் உள்ள கலர்,
எங்கே ஐயா?
மஞ்சள் மஞ்சள்.
இந்த கலருங்க.
அது ஆரஞ்சு நிறமா? ஆரஞ்சு நிறம்.
அந்த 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 கலர் தான் காட்டுங்க, உடம்பு காட்டுங்க.
அந்த போர்டு கலரையும் சொல்லுதாரு.
நீ கூறும் நிறமாக மஞ்சள் நிறமாக இருந்தால் ராகு வில விலகியதற்கான காட்சி.
சரி சரிங்க.
நீ கூறும் நிறம் இதுவாக இருப்பின் அது சித்தரின் காட்சி.
சரி.
நீ முடிவு செய்து சொன்னால் நான் இறுதியாக சொல்கிறேன்.
சரிங்க. எனக்கு சித்திர காட்சி தான் எனக்கு தெரிஞ்சதுங்க. அகத்திய பெருமாள் தான் சரி கண்ணு காட்டினாரா அப்படிங்கிறது.
அகத்திய பெருமான் என்று முடிவெடுத்து விட்டாய்.
ஆமாங்க, அப்படி அப்படி தான்.
நல்லதாகவே நடக்கட்டும், அது அகத்திய பெருமானாகவே இருந்து விடட்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன்.
சரிங்க. சரி.
இதுதான் நீ கண்ட காட்சிகளின் பலன்.
ஆமாங்க.
இறுதியில் குழப்பம் அடைந்தாய் அல்லவா?
ஆமாங்க.
அது அற்ற நிலையில் இருந்தால்தான் நீ பரந்தாமனை காண முடியும்.
சரி.
குழப்பம் அறுத்து அமரு.
சரிங்க. சரி. இது வாழை தேவி அம்மா வீட்டில் வச்சு ஃபோட்டோ வச்சு வழங்கலாம்னுக்கிறேன். அதான் சிவமகா வாழை சித்திரையா போட்டோமும் ரெண்டு பேர்த்து போட்டால் வீட்டில் வச்சு
வழங்
சிவமகா வாழை சித்தர் போட்டால் உங்கள் வீட்டில் வைக்க சொல்லியாச்சு.
இதில் என்ன குழப்பம்?
இல்லை ஏதாச்சும்
வாழை தேவி வைக்கலாமான்னு கேட்காரு.
வாழை தேவி வை ஏன் வைக்கக்கூடாது? அதற்கான பதில் சொல்.
இல்லை, கேட்டு தான் வைக்கணும்னு ஐயா சொல்லிட்டு இருந்தாங்க. முதல்ல கரெக்டாக இருக்கும்னு வாங்கிட்டு போனால் போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஏ அதான் இல்லை, அதுக்கு பிறகு வாழை சித்தர் போட்டால் வைக்க சொல்லு.
அனை அனைத்து இல்லங்களிலும் சித்தர் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார், அனைவரும் பெற்று சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் என்ன குழப்பம்?
நல்லா இருக்கும், வாங்கிட்டு போனால் கரெக்டாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி, அதான் சாமிகிட்ட நேராக கேட்டுக்கலாம்னு சொல்லி.
ஏ அது சொல்லியாச்சு அவர்கிட்ட, என்ன வாழை சித்தர் போட்டால் வச்சு கும்பிட சொல்லுன்னு சொல்லு.
ஒன்று நன்றாக தெரிந்து கொள், இங்கு இல்லறத்தில் துறவரம் நடக்கிறது, துறவரத்தில் இல் இல்லறம் நடக்கவில்லை.
சரிங்க, சரி சரிங்க சரிங்க சரி
அதனால் இல்லத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் அதற்கான தீய நிகழ்வுகள் அல்ல.
சரி சரிங்க
இன்னும் ஒரு படிமேல் சென்று சொல்கிறேன், அது தீட்டு நிகழ்வுகளும் அல்ல.
சரிங்க
அதை மனதிலே அனைவரும் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள்.
சரி
ஏதும் தீட்டல்ல, இறைவனுக்கு அனைத்துமே ஆன்மாதான்.
சரி
தென்காசி சபையிலும் நான் இதை உரைத்திருந்தேன்.
சரி
இறைவனை பொறுத்த அளவில் நீ ஆண் பெண் என்ற வேகு பாகுபாடு கிடையாது, அனைத்துமே ஆன்மாதான்.
சரி
அதனால் அதை மனதிலே நிறுத்தி நீ எவரை நினைத்தாலும் வாழை சித்தரையும் அகத்திய பெருமானையும் நினைத்து நீ அங்கு வைத்து தாராளமாக பூஜை செய்யலாம்.
சரி சரிங்க சரிங்க.
இதில் என்ன குழப்பம்?
அதுதான் கொஞ்சம் குழப்பமா இருந்ததுங்க சொன்னாங்க.
இல்லை, முதல்ல வாழை சித்தர் படம் வந்து கொடுக்கறதுக்கு அனுமதி இல்லாமல் இருந்தது.
சரி,
ஏதாச்சும் சொல்லிடுவாங்க கொண்டு வச்சான்னா.
ஆமாம் அப்படின்னு சொ
அத்தடைகளை நீர் நீக்கியே வருட காலங்கள் ஆகிவிட்டதே.
அதான் இது சொல்லியாச்சு, நமக்கு சொல்லியாச்சு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் வாங்க முடியலைங்க. அது சரி, நீ கேட்டேங்க, அது தெரியலையே, அதை கேட்டேன்.
இன்றைக்கி வேணாலும் வாங்கிட்டு போகிறோம்.
நீ இங்கு நினைவில் இல்லை, வேற எங்கேயோ சிந்தித்து கொண்டு இருந்திருக்கிறாய் என்று நான் நினைக்கிறேன்.
இல்லைங்க இல்லைங்க.
ஏ இங்கே வா.
அவர் கொடுக்க ஆரம்பித்த வருட காலங்கள் ஆகிவிட்டது. வருகிறாய், ஏதோ யோசிக்கிறாய், சென்று விடுகிறாய். அதற்கு தான் இன்று இக்காட்சிகள் எல்லாம் நீ கண்டிருக்கிறாய். இன்று முதலுடனால் தெளிவாக இரு.
சரிங்க சரிங்க ஐயா, சரி. கடன் பிரச்சனை தான் கொஞ்சம் வாங்கிட்டுங்க, கடன் இருக்குங்க. ரொம்ப கேவலமாயிருமான்னு சொல்லி ரொம்ப பயமாக இருக்குதுங்க ஐயா. கடன் கடன் பிரச்சனை.
கடனா? அது ரெண்டாவது, அடுத்த சுற்று. இப்போ இது இது ஆன்மீக கேள்வி, அதை அடுத்து கேட்டுக்கிடுவோம்.
சரிங்க சரி.
கடன் இல்லாத யார் இருக்கா? எல்லாத்தையும் கடன் இருக்குது.
இல்லையா அது
அதுதான் கடைசியாக ஒரு காட்சி சொன்னார்.
அதான் ஆமாம், அம்பாள் வந்து உமக்கு போ போட்ட போட்டதில்லையா?
சரிங்க சரிங்க
நீ எவ்வளவு பெரிய கடன் வாங்கியிருந்தாலும் தினம் அமர்ந்து அரை நாழிகை வாழை சித்தர் நாமத்தையும், அதில் அரை நாழிகையை பாதியாக பிரித்து வாழை சித்தர் நாமத்தையும் அகத்திய பெருமான் நாமத்தையும் உரை.
சரிங்க சரி சரி சரிங்க
கடனில் கா கூட இருக்காது, அனைத்தும் சரியாகிவிடும்.
சரிங்க சரி சரி.
வேறு
வாழைச்சித்திர ஐயா வந்து இப்போ அன்றைக்கி கண்ட காட்சி பார்த்திங்கன்னா, போருக்கு போன காட்சி பார்த்தேங்க. அந்த காட்சி வந்து ரொம்ப பார்த்ததுக்கு எனக்கு போர் நிறுத்த போனதுங்க.
போரை நிறுத்த போனாரா போருக்கு போனாரா?
அந்த காட்சி எனக்கு காமிச்சதுக்கு நான் சாதாரணமான காட்சி தான் நினச்சேங்க.
ம்
அந்த காட்சி எனக்கு காமிச்சதுக்கு வாழைச்சித்திர ஐயாவுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவிக்கிறேன். அகத்திய பெருமானுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். விஸ்வா பெரு பெருமானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
சரி.
உனக்கு என்ன என்ன இதில் என்ன சந்தேகம்? ஏதும் சந்தேகம் இல்லை இல்லை?
இல்லை இல்லை, நன்றி நன்றி சொல்லுதார், திருப்பி நன்றி சொல்லுதார்.
சந்தேகம் இல்லைங்க. நன்றி சொல்கிறேங்க ஐயா, அவ்வளோதான். நன்றி சொல்ல முடியலைங்க, அது நன்றி சொன்னேன்.
சாதாரண காட்சின்னு நினச்சேன், அது அவ்வளோ பெரிய காட்சியாக இருக்கும்னு எனக்கு தெரியாது. அது காமிச்சதுக்கு உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுதேன்ட்டார்.
அனைத்தும் வாலை சித்தரின் சித்தம். அவரை மறவாமல் இருக்கையில் உன்னை எவ்வினைகளும் உன்னை நாடி வராது என்பதை மனதிலே நிறுத்தி அனைத்தையும் அவர் பார்த்து கொள்கிறார் என்ற நம்பிக்கையுடன் செல்வாயாக.
சரி சரி சரிங்க, சரி, ரொம்ப நன்றி.